Selected point number thousand one hundred and six. Serviceable बच्चे भूख नहीं मरेंगे. சர்வீசபிள் குழந்தைகள் பசியால இறந்து போக மாட்டாங்க.
अब कब दुख नहीं देखेंगे,
இப்போ இனிமே எப்பவுமே துக்கத்தை பார்க்க மாட்டீங்க.
जरा भी दुख का नाम नहीं होगा।
கொஞ்சம் கூடயும் துக்கத்தினோட பேரு என்றது இருக்காது.
बाकी पुरुषार्थ करके ऊंच पद पाना है।
மற்றபடி புருஷார்த்தத்தை பண்ணி உயர்ந்த பதவியை அடையணும்.
क्या करके?
என்ன செஞ்சு?
पुरुषार्थ।
புருஷார்த்.
शरीर के अर्थ कुछ मत करो,
அப்படின்னா சரீரத்துக்காக ஒண்ணுமே செய்யாதீங்க.
इसकी चिंता मत करो
இத பத்தி கவலைப்படாதீங்க. என்ன,
कि हमारा पेट कैसे भरेगा,
நம்மளோட வயிறு எப்படி ஃபில் ஆகும்,
हम खाएंगे क्या।
நாம என்ன சாப்பிடுவோம்?
चिंता करोगे भी तो भी पूर्ति नहीं होनी, क्योंकि
பாபா சொல்றாங்க, கவலைப்பட்டீங்கன்னாலும் உங்களுக்கு அது அடையாது.
अकाल पड़ेगा नहीं होनी, क्योंकि अकाल पड़ेगा तो
ஏன்னா எப்போ பஞ்சம் ஏற்படுமோ அப்போ
नोटों की गड्डियां सड़कों पर पड़ी रहेंगी।
அப்போ இந்த இந்த ரூபாவினோட நோட்ஸ் அப்படியே ரோடு மேல விழுந்து இருக்கும்.
जो मेरे सर्विसेबल बच्चे हैं उनके लिए मैं गारंटी करता हूं क्या
யாரு என்னோட சர்வீசபிள் குழந்தைகளோ அவங்களுக்காக நான் கேரண்டி கொடுக்கிறேன். என்ன,
कि वो बच्चे भूख भूख नहीं मरेंगे।
அந்த குழந்தைகள் பசியால இறந்து போக மாட்டாங்க.
तो क्या करना चाहिए?
அப்போ என்ன செய்யணும்?
किसके अर्थ करना चाहिए? शरीर के अर्थ, आत्मा के अर्थ? आत्मा
யாருக்காக செய்யணும்? சரீரத்துக்காக செய்யணுமா இல்லைன்னா ஆத்மாக்காக செய்யணுமா?
आत्मा के। हाँ, रूहानी स्टेज बनाने के लिए प्रयास करते रहो,
ஆன்மீக ஸ்டேஜை உருவாக்கிறது உருவாக்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருங்க, முயற்சியை பண்ணிட்டு இருங்க,
पुरुषार्थ करते रहो।
புருஷார்த்தத்தை பண்ணிட்டு இருங்க.